வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தினசரி நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் இன்றைய செய்தித்தாள்களில் வந்திருக்கின்ற செய்திகள் குறித்து பல்வேறு கோணங்களை விவாதிப்போம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் திரு காஜா கனி சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிய ஒரு செய்தி ஒன்று எல்லா பத்திரிகைகளும் தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது.
ஆமாம்.
இலங்கை சிறையில் உள்ள 5 மீனவர்களின் தூக்கு ரத்து, இந்தியாவின் மேல்முறையீட்டு மனு வாபஸானதும் விடுதலை ஆவார்கள் என்று எதிர்பார்ப்பு.
ம்.
இது மாதிரி அவங்க வந்து பொது மன்னிப்பு வழங்க இருப்பதாக ராஜபக்சேவுடைய மந்திரி சபையில் உள்ள ஒரு அமைச்சர் தகவல் வெளியிட்டதாக இந்த செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம்.
தமிழகம் முழுவதும் இது வந்து மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கிறது. ஏன்னா பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு இந்த செய்தி இப்படி ஒரு ராஜபக்சே உத்தரவுங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம். ம்.
இதை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு தரப்பில் கூட இது இன்னும் உறுதிப்படாத தகவல் மாதிரி ஒரு செய்தியும் வந்து கொண்டு இருக்கிறது.
ம். ஆமாம். அதாவது இந்த விஷயத்துல வந்து ஒரு குழப்பமான சூழலே நிலவுகிறது. எப்படின்னா, இப்போ ராஜபக்ச அவர்கள் வந்து 5 மீனவர்களின் தூக்கு தண்டனையை ரத்து செய்ய உத்தரவிட்டு இருப்பதாக ஒரு செய்தி வந்தது. அதனை அடுத்து அங்குள்ள அமைச்சர் ஒருவர் சொன்னார், அதை மேல்முறையீட்டு மனுவை வாபஸ் பெற்றதும் ரத்து குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். ஆனால் இப்போது என்ன அதை அடுத்து இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் இந்த விஷயத்தில் மத்திய அரசு சார்பிலிருந்து சரியான விளக்கம் வரவில்லை. அதாவது இலங்கை அரசு நிபந்தனையை மத்திய அரசு ஏற்க மறுத்துவிட்டது என்று ஒரு செய்தி வந்தது. ஆனால் அதை அடுத்து தமிழக மீனவர்களை மீட்டு கொண்டு வர மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கை என்ன? அதாவது ரத்து மூலமாக மீட்கப் போகிறதா அல்லது உச்சநீதிமன்றத்தில் இப்போ மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது, அதன் மூலமாக மீட்டு கொண்டு வரப்போகிறதா என்பது தெரியவில்லை. எனவே இந்த விஷயத்தில் மௌனம் காத்து கொண்டிருக்கும் தமிழக அரசும் சரி, மத்திய அரசும் சரி. ஏன்னா இந்த உள் விவகாரம் வந்து மக்களுக்கு தெரியாது, அரசியல் கட்சிகளுக்கும் தெரியாது.
மோடி என்ன பேசினார், ராஜபக்சே என்ன உறுதி கொடுத்தார்?
மோடி என்ன பேசினார் கொடுத்தார் இது மத்திய நமக்கு தெரியாது, அது மோடிக்கு தான் தெரியும்.
ஆமாம்,
அதே மாதிரி மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்து கொண்டு இருக்கிறதுங்கிறது என்பது தமிழக அரசுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஒருவேளை அவர் தகவல் சொல்லலாம், இந்த முறை நாங்கள் அணுகி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். எனவே இந்த விஷயத்தில் அதாவது தமிழக மீனவர்கள் எந்த முறையில் மீட்கப்பட போகிறார்கள், அதை பொது மன்னிப்பின் அடிப்படையிலா அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அதுக்கு பிறகு அங்கிருந்து கொண்டு வர போகிறார்களா?
இல்லை இதில் இன்னொன்று நீங்கள் சொல்கிறது போல், நீங்கள் வந்து மேல்முறையீட்டு மனுவை வாபஸ் பெற்றால் பொது மன்னிப்பு வழங்க இலங்கை அதிபர் உத்தரவிட்டது வந்து நீங்கள் இந்திய அரசின் சார்பில் இப்போ தாக்கல் செய்யப்பட்ட அந்த மேல்முறையீட்டு மனு வாபஸ் பெற்ற உடனேயே அதிபருடைய உத்தரவு அமலுக்கு வந்துவிடும், அதற்கு பிறகு மீனவர்கள் விடுதலையாகக்கூட வாய்ப்பு இருக்கும் என்று ஒரு செய்தி போயிட்டு இருக்கு.
ஆமாம், அதாவது இதைத்தான் வந்து இந்த நிபந்தனையை ஏற்க மத்திய அரசு மறுத்துவிட்டது என்று ஒரு செய்தி வந்தது. அதான் குழப்பமாக இருக்கிறது,
ராஜபக்சே, ஆமாம், ராஜபக்சே வந்து எப்பவும் நம்ப முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் மத்திய அரசு வந்து அதனுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்குது. இந்த இதில்
உறுதியாக இருக்கிறது. சரி, அது அதில் உறுதியாக இருக்கட்டும். ஆனால் எப்படி மீட்க போகிறோம்? இப்போ வந்து தமிழக 5 மீனவர்களும் இங்கே வந்து சேர்ந்தாக வேண்டும். ஆக அதை பொது மன்னிப்பு அல்லது தூக்கு தண்டனை ரத்து மூலமாக கொண்டு வரப்போகிறார்களா, இல்லை மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறோம், நாங்கள் வாதாடி விடுதலை பெற்று கொண்டு வருவோம் என்று சொல்ல முடிவெடுத்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. இதை அதனால தான் நான் சொல்கிறேன், மத்திய அரசும் மாநில அரசும் மௌனத்தை கலைத்து
கலைத்துவிட்டு இந்த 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 விவகாரத்தில் ஒரு உறுதியான நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும்,
ஒரு நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும். தெரிவிக்க, அதாவது மத்திய அரசு தன்னிலை விளக்கம் அளிக்க வேண்டும். நாங்கள் என்னென்ன நடவடிக்கை மூலம் இதை கொண்டு வர போகிறோம் என்று சொல்ல வேண்டும். அப்போதான் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு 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 நம்பிக்கை ஏற்படும்.
நம்பிக்கை வரும்,
ஆக மத்திய அரசு இந்த முறையில் நடவடிக்கை எடுத்திருக்கிறது, மாநில அரசு இந்த வகையில் ஒத்துழைத்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை ஏற்படும். ஏன்னா இது எந்த விதமான ஒரு செய்தியை திடீர்னு வருகிறது, திடீர்னு போகிறது, ஒரு குழப்பமாக அங்குள்ள மீனவர், அந்த மீனவர்களின் குடும்பத்தினர் மகிழ்ச்சி அடைகிறார் ஒரு நாள், மறுநாள் வந்தால் செய்தி மாறி வருகிறது. எனவே இதற்கான நிலைப்பாட்டை மத்திய அரசு தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் பொதுவான கருத்து.
தெளிவுபடுத்த வேண்டும். அடுத்ததாக ஒரு செய்தி சார். இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது அனைத்து கட்சிகளும் அளிக்கும் மரியாதையே மேலானது, பிரதமர் பதவி கிடைக்காவிட்டால் வருத்தமில்லை சொல்கிறார் மூத்த தலைவர், பாஜக மூத்த தலைவர் அத்வானி.
உண்மையாகவே
ஆனாலும் வந்து பிரதமர் கனவு அப்படிங்கிறதுல வந்து மோடிக்கு முன்னால் இவர் இருந்தார். பிரதமருக்கு வந்து நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கிறது, 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியினுடைய மக்கள் விருப்பம் ஏற்பட்ட நிலையில் நாம் பிரதமராக வந்து விடலாம் என்ற ஒரு கனவில் அவர் இருந்தார். அதற்கு பிறகு பல்வேறு ஒரு பெரிய விளம்பர யுத்தின் கையாண்டு மோடி அவர்கள் பிரதமராக வந்து விட்டார். இந்த நிலையில் அத்வானி அவருடைய மனநிலையை மனம் திறந்து ஒரு கருத்து
அதாவது மனதை திறந்திருக்கிறார். அதாவது ஒரு பாரதிய ஜனதா ஒரு அனுதாபத்துக்குரிய மதிப்புக்குரிய ஒரு தலைவர் அத்வானி அவர்கள். அவருக்கு அதாவது வாஜ்பாய் அவர்களையும் அத்வானி அவர்களையும் கம்பேர் பண்ணும்போது அத்வானி தீவிரவாதி, வாஜ்பாய் மிதவாதி என்று சொல்வார்கள். அதனால தான் வாஜ்பாய்க்கு ஒரு ஆதரவு இருந்தது. அதாவது பாரதிய ஜனதாவுக்கு எதிரான கொள்கைகள் உள்ள கட்சிகள் கூட பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி சேர்ந்ததற்கு வந்து வாஜ்பாய் காரணம், மிதவாதி என்ற காரணத்தால். ஆனால் வாஜ்பாய் பிரதமர் பதவி அனுபவித்து விட்டார். அதுக்கு பிறகு அந்த பதவிக்கு வர வேண்டியவர் அத்வானி அவர்கள். ஆனால் அவருக்காக ஒரு பின்புலத்தில் RSS, விஸ்வ பஜ்ரங், அந்த விஸ்வ இந்து பரிஷத்து, பஜ்ரங் தள் போன்ற அமைப்புகள் இருந்தன.
விஸ்வ இந்து பரிஷத்
ஆனால் என்னவோ தெரியவில்லை, அந்த வாய்ப்பு அவருக்கு வருகிற நிலையில் அந்த RSS தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டது. ஏன்னா இந்த நாடு முழுக்க ரத யாத்திரை நடத்தி பாரதிய ஜனதா கட்சியை ஊருக்கூரா மக்களிடம் கொண்டு சென்ற பெருமை அத்வானி அவர்களை சேரும்.
கொண்டு போய் சேர்த்தவர் அத்வானிக்கு வந்து. நீங்கள் சொல்கிறது போல் இதில் வந்து RSS வந்து ஒரு வயதை நிர்ணயித்தது பாருங்கள். 75 வயதுக்கு முதியவர்கள் வந்து பதவியில் இருக்கக்கூடாது என்ற ஒரு அடிப்படையில் ஒரு வயதை நிர்ணயித்து அந்த வயதின் அடிப்படையில் வந்து இவர் அத்வானி வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டார் அதுலேருந்து.
அதாவது உழைப்புக்கு, அதாவது ஒரு உழைப்புக்கும் விசுவாசத்துக்கும் ஒரு ரிவார்டு கிடைக்க வேண்டும். அந்த ரிவார்டு வந்து வந்து அத்வானி அவர்கள் கிடைக்கவில்லை. இருந்தாலும் அவரை கட்சி அந்த மோடி பிரதமராக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதுமே அவர் கட்சி விட்டு விலகினார். அப்போது என்ன மனநிலை, எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பார் என்று அது அவருக்கும் தெரியும், அவரை உணர்ந்தவர்களுக்கும் தெரியும். ஆனாலும் கால சூழல் எப்படி அவர் காலில் விழுந்து அவரை திரும்ப வாபஸ் வர வெற்றி விட்டார்கள். ஆனால் இப்போது அவர் மனதை திறந்திருக்கிறார். அதாவது பிரதமர் பதவி அந்த கௌரவம் எனக்கு கிடைக்காவிட்டாலும் அனைத்து கட்சி தலைவர்கள் என்னை மதிக்கிறார்கள், அந்த மரியாதை போதும் என்ற ஒரு மனநிறைவை பெற்றிருக்கிறார். இந்த மனநிறைவு அவருக்கு ஒரு திருப்தி அளிப்பது என்றால் நம்ம மகிழ்ச்சி அடைய வேண்டும், ஆனால் திருப்தி அளிக்க வேண்டும்.
கண்டிப்பாக அவருடைய உழைப்பு, நீங்கள் சொல்கிற மாதிரி உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்றாலும் அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு தகுதியை பெற்றிருக்கிறார் அத்வானி.
ஆமாம்
அடுத்ததாக ஒரு செய்தி, 140 அடியை எட்டியது முல்லை பெரியார் அணை. இப்போ சற்று முன் வந்த செய்தி கூட 141 அடியை எட்டியிருக்கிறதாக ஒரு சற்று முன் வந்த செய்தி.
ஆமாம்
ஆனால் பத்திரிகைகளில் 140 அடியை முல்லை பெரியார் அணை எட்டியிருக்கிறது, கேரளத்துக்கு வெள்ள அபாய எச்சரிக்கைன்னு ஒரு செய்தி வந்து முதல் பத்திரிகையிலே முதல் தலைப்பிலே போட்டிருக்காங்க.
ஆமாம்
பல்வேறு அதான் சரி, இந்த வழக்குகளுக்கு பிறகு 142 அடியை வந்து தண்ணீர் வச்சுக்கலாம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போட்ட பிறகு இப்போ தண்ணீர் வந்து 141 அடியை எட்டி இருக்கிறது.
ஆமாம். இதை இயற்கையாக கொடுத்தது, நமக்கு இயற்கையாக கொடுத்தது. ஏறக்குறைய 38 ஆண்டுகளுக்கு பிறகு முல்லை பெரியார் 41 அடியை தாண்டி இருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் நாம் 142 அடி வரை தண்ணீர் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் தமிழக அரசு 148, அது கொள்ளளவு வந்து 152 அடி. ஆனால் கொள்ளளவை நான் 48 வரை 148 வரை கொண்டு போகிறதுக்கு கொண்டு போவோம் என்று அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் உறுதியளித்திருந்தார்கள். ஆனால் இயற்கையாகவே இப்போது அந்த கொள்ளளவு கூடிக்கொண்டு அந்த தண்ணீர் நீர்மட்டம் கூடிக்கொண்டு போகிறது. இப்போ 41க்கு அடிக்கு வந்திருக்கிறது. 42 அடியை எட்ட போவதால் அங்குள்ள இடுக்கை பகுதி, அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
இல்லை, இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இப்போ வந்து இந்த நீங்கள் 140 அடிக்கு மேலேயோ கேரளா அரசு சொன்னிச்சு இது மாதிரி நீங்கள் தண்ணி நிப்பாட்டினால வந்து அணையின் பலம் வற்று இருக்குது, அதனால் வெள்ள அபாயம் வந்துடும் எங்களுக்கு, அதனால் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போட்டுச்சு. இந்த நிலையில் இயற்கையாகவே 141 அடியை எட்டி இருக்கிறது. இன்னும் இன்னொரு அடியை அதிகப்படுத்தி போய் 142 அடியை எட்டி தண்ணீர் அங்கே நிலைநிறுத்தப்பட வேண்டும். உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி 142 அடியை அங்கே எட்டி நிறுத்தி வைத்தால்தான் அணை பாதுகாப்பாக இருக்கிறது என்று கேரளா அரசு நம்புவதற்குரிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும்.
கண்டிப்பாக
வல்லுநர் குழு ஆய்வு செய்கிறாங்க, அந்த ஆய்வு அறிக்கையை இருக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இயற்கையாகவே அந்த தண்ணி நின்று அணை உறுதியாக இருக்கிறது என்பதை காட்டக்கூடிய ஒரு சூழல் இயற்கைக்கே வந்திருக்கிறது.
இயற்கைக்கு அதாவது நான் சட்டப்பூர்வமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை இயற்கை எடுத்திருக்கிறது.
எடுத்துக்க, ஆமாம்,
நான் 142 அடி வரைக்கும் நாங்கள் நிரம்புவோம், நீங்கள் பயப்படாதீர்கள், உங்களுக்கு எந்த ஆபத்து இல்லை என்று சொல்லியிருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான இப்போது முல்லைப்பெரியார் நீர்பிடிப்பு பகுதியில் அதிக மழை பெய்ததால் இந்த இயற்கையாகவே நீர்மட்டம் கூடியிருக்கிறது.
தண்ணீர் நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது,
ஆனால் இதே மழை வந்து மாநிலம் முழுக்க பெய்திருக்கிறது. அதாவது காஞ்சிபுரம் எல்லா மாவட்டமும் பெய்திருக்கிறது.
ஆனால் முல்லைப்பெரியாறு நிரம்பிய அளவுக்கு மற்ற இடங்களில் உள்ள ஏரி குளங்கள் நிரம்பவில்லை என்ற மனக்குறை விவசாயிகளிடம் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரே காரணமாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த நீர் வரத்து வரும் இப்போ நீர்பிடிப்பு உள்ள இடம் அந்த கால்வாயை தூர்வாராதனால் அந்த தண்ணீர் வந்து ஏரிக்கும் குளங்களுக்கு வந்து சேரவில்லை. ஆனால் அந்த மருத்துவத்தில் இருக்கிறாங்க. முல்லைப்பெரியாறு நிரம்பியது அது ஒரு 5 மாவட்ட மக்களுக்கு மகிழ்ச்சி அளித்தாலும், ஆனால் டெல்டா பகுதிக்கு வந்தால் அவர்களுக்கு வந்து ஏரி குளங்கள் நிரப்பாது ஒரு மன வருத்தமாக இருக்கிறது. அதற்கு அவர்கள் சொல்றது வந்து நீர்வரத்து கால்வாய்கள் தூரப்படவில்லை, பலமுறை முறையிட்டும் பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே இனிவரும் காலங்களிலாவது இந்த தூர்வாரல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதுபோன்று ஏரி குளங்களையும் தூர்வார வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். நாம் இந்த நேரத்தில் விவசாயிகள் சார்பாக நாமும் அரசுக்கு இந்த கோரிக்கை வைப்போம். நிச்சயமாக அதை இயற்கை நமக்கு கை கொடுத்தாலும் நாம் இந்த நீர்வரத்து பாதைகளை தூர்வாராத நிலையில் இருந்தால் அந்த பயன்பாடு நமக்கு முழுமையாக கிடைக்காமல் போய்விடுகிறது.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது போல் அந்த அந்த நீர்வரத்து பாதைகளை தூர்வாரும் பணிகளில் வந்து அந்த 100 நாள் வேலை திட்டம் ரொம்ப ரொம்ப அழகாக செயல்படுத்தினாங்க. அந்த செயல்படுத்தி அந்த வாய்க்கால்கள்லாம் தூர்வாரினாங்க. ஆனாலும் தற்போதைய கால சூழலில் வந்து 100 நாள் வேலை பணி திட்டங்கள் வந்து முடக்கப்படுகிறது, ஊதியம் கொடுக்கப்படுவதில்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அந்த பணிக்கு யாரும் செல்வதில்லை, அந்த பணி முடக்கப்பட்டதாகவே கருதப்படுகிறது.
ஏறக்குறைய முடங்கி வருவதாக கூறப்படுகிறது. ஏறக்குறைய அது நிறைய அவருடைய குடும்பத்துக்கு ஒளியேற்றி கொண்டிருந்தது அந்த வேலை வாய்ப்பு
ஒளியேற்றி கொண்டு இருந்த ஒரு பணி அந்த திட்டத்தை முறையாக செயல்படுத்தி வந்தால் கூட நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி இது கடைமடை பகுதிகளுக்கு தண்ணீர் அழகாக வந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக ஒரு செய்தி, முக்கியமான நம்ம பார்க்க வேண்டிய தமிழகத்தில் முக்கியமான ஒரு செய்தியை நம்ம ப. சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்காங்க. 40 வயது இளைஞர் தமிழக காங்கிரஸுக்கு தலைமை ஏற்க வேண்டும் சொல்லியிருக்காரு. அடுத்தது முறிந்த கிளைகள் துளிர்க்காதுன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து வாசனை மையப்படுத்தி அவர்கள் சொல்லியிருக்கார். காங்கிரஸை விட்டு வெளியே இருந்த வாசன் வந்து ஒரு முறிந்த கிளையாகவும் அவர் வந்து அந்த கிளை துளிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்கிறார்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 40 வயது இளைஞர் தமிழக காங்கிரஸுக்கு தலைமை ஏற்க வேண்டும் சொல்லியிருக்கார். EVKS Elangovan அவர்களுக்கு 50 வயதை தாண்டி இருக்கிறது. ஆக இப்போ இவர் எதை சொல்ல வருகிறார் என்றால் இந்த தலைமையை மீது அதிருப்தியை வெளியிட்டதை போல கருதக்கூடிய ஒரு சூழலை வெளியிட்டிருக்கிறார். ஆக ஒரு அகில இந்திய தலைமையால் சுட்டிக்காட்டப்பட்ட தலைவர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு வந்து நீங்கள் வந்து அவருடைய கருத்துக்களிலிருந்து மாறுபடுற மாதிரி இருக்க. அப்போ எப்போ தான் நீங்கள் வந்து காங்கிரஸ் மாநில தமிழ் மாநில காங்கிரஸ் கமிட்டிக்கு ஒரு தலைவரை போடும்போது எந்த தலைவர் தான் நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்றுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இயல்பாகவே வருது இந்த கேள்வி.
அதாவது இந்த காங்கிரஸில் கட்சியில் மட்டும்தான் அந்த ஜனநாயக பேச்சுரிமை இருக்கு இல்லையா, அதை முழுமையாக பயன்படுத்துகிறவர்கள் ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்வார்கள். அதாவது தலைமை வந்து 60 வயது இளங்கோ EVS இளங்கோ தலைவராக நியமித்து அவர் சுற்றுப்பயணம் செய்து கட்சியை பலப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிற நேரத்தில் அவர் அணியிலே இருக்கிற ப. சிதம்பரம் அவர்கள் 40 வயது இளைஞரை நியமித்தால்தான் கட்சியை பலப்படுத்த முடியும் என்றால் அவர் கார்த்தி சிதம்பரத்தை சொல்கிறாரோ என்பது தெரியவில்லை. ஆக அதாவது குழப்பம் இப்போ சமீப காலமாக சிதம்பரனுடைய பேச்சு சமீபத்தில் கூட பேசியிருந்தார். அதை வந்து அந்த நேரு பாரம்பரியம் இல்லாத ஒரு தலைமை அகில இந்திய காங்கிரசுக்கு வந்தால் ஒருவேளை கட்சி வளரலாமோ என்போ தெரியவில்லை என்று ஒரு ஐயப்பாடை தெரிவித்திருந்தார். இது போன்ற செயல்பாடு அந்த காலத்தில், அதாவது படுதோல்வி அடைந்துள்ள நிலையில் கட்சியை பலப்படுத்துவதற்கான கருத்துக்களை வெளியிட வேண்டுமே தவிர எதிர்மாறான கருத்துக்கள், குழப்பமான கருத்துக்கள் வெளியிடு அது இல்லை. இவுக்காக சிதம்பரம் மட்டுமில்லை, அது எல்லாரும் அதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அது என்ன ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கார், நீங்கள் அந்த கிளை ஒடிந்த கிளை வளராது, அது உண்மைதான்.
ஆனாலும் நீங்கள்
ஒரு கிளை ஒடிந்து வந்தால் அது அப்படி காய்ந்து தான் போகும், அதை வாசன் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரசனும் பட்டு போகிற மரமாகவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அது துளிர்க்கும், அது வெயில் காலத்தில் மரங்கள் வந்து காயும், ஆனால் மழை காலம் வந்து விட்டால் துளிர்க்கும். அது வந்து ஒரு மழை காலத்தை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மழை காலத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? கட்சியை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும், பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டும், அதன் மூலம் தான் கொண்டு வர முடியும். அதற்கான நடவடிக்கைகள், கருத்துக்களை வெளியிடும் போது அது கட்சி வளர்வதற்கு தன்மை உள்ளதாக இருக்க வேண்டும்.
நீங்கள் சொல்றது போல் இன்னொரு ஒரு செய்தி ஒன்று EVK Elangovan அவர்கள் சொல்லியிருக்காங்க, கர்நாடக அரசு காவிரியை தடுத்து அணை கட்டினால் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கோரிக்கையோடு நாங்கள் அம்மாநில முதலமைச்சரை கூட நேரில் போய் சந்தித்து நாங்கள் வலியுறுத்துவோம்னு சொல்லியிருக்காரு. ஆக துளிர்ப்பதற்குரிய காரணங்கள் காங்கிரஸ் தமிழகத்திலே துளிர்ப்பதற்குரிய காலகட்டங்கள் நிறைய இருக்கக்கூடிய சூழலில் மாநில பிரச்சனைகளில் தமிழக காங்கிரஸார் எந்த அளவுக்கு கவனம் செலுத்த போகிறாங்க? குறிப்பாக மீனவர் பிரச்சனை,
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞான தேசிகனுடைய குற்றச்சாட்டு, ஒரு பெரிய குற்றச்சாட்டு, எந்த பிரச்சனைக்கும் இப்போ வந்து திமுக எதிர்த்து போராட்டம் நடத்துகிறது, மதிமுக போராட்டம் நடத்துகிறது, பாமக போராட்டம் நடத்துகிறது, தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சிகள் போராட்டம் நடத்துகிறது, நம்ம இவர் எல்லாரும் கட்சிகளும் அந்தந்த அளவில் கிருஷ்ணசாமி பூச்சி அவரவர் கட்சியும் போராட்டம் நடத்துகிறது. ஆனால் எந்தவித போராட்டையும் நடத்தாத உட்கார்ந்து ஒரு அறிக்கை மட்டும் விடுத்து கொண்டு இருந்தார் ஞானதேசிகன் அவர்கள். அவர் அதாவது தமிழக அரசுக்கு எதிரான கருத்தை சொல்லக்கூடாது என்று இருந்தாரா அல்லது என்ன காரணம்னு தெரியவில்லை. மக்கள் பிரச்சனைகளில் காங்கிரஸ் ஈடுபடவில்லை இதுவரை. ஆனால் இனிமேல் ஈடுபடும்.
குறிப்பாக மாநில பிரச்சனைகளில், குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது மாநில பிரச்சனைகளில் எந்த அளவுக்கு வீதியில் நின்று போராடி இருக்கிறார்களா மீனவர்கள் பிரச்சனைகளுக்காக, பால் விலை மற்றபடி அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வுக்காக காங்கிரசார் போராட முன்வரவில்லையே.
மாநில பிரச்சனை ஈடுபடவில்லை. அதை எப்போதாவது அதை அத்திப்பூத்தார் போல் ஒரு போராட்டத்தை நடத்துவார்கள். மற்றபடி மற்ற கட்சிகளை, அதாவது தொண்டர்களை முடுக்கிவிட்டு அவளை வேகப்படுத்தும் நடவடிக்கையை ஞானதேசிகன் எடுக்கவில்லை. அதுக்கு முந்தைய இனிமேல் இளங்கோ அவர்கள் நான் எடுக்க போகிறேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார். அதனால தான் அவர் சொல்கிறார், நான் சித்தராமையை சந்தித்து, ஏன்னா அங்கு காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது, இவர் ஒரு காங்கிரஸ்காரர், இந்த அணைகள் கட்ட வேண்டாம், காவிரி குறுக்கே அணை கட்ட வேண்டாம்னு கேட்டுக்கொள்ளப் போகிறேன் என்று சொல்கிறார். அதை அவருக்கு அதை கேட்கவில்லை என்றால் எதிர்த்து போராட்டம் நடத்துவேன் என்று சொல்கிறார். அது வந்து மக்கள் கவனத்தை ஈர்ப்பதற்காக. ஏன்னா இது போன்ற செயல்களில் காங்கிரஸ் ஈடுபட வேண்டும். அதாவது மக்கள் நல பிரச்சனைகள், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுடைய நல பிரச்சனைகளை முன்னிறுத்தி போராடினால்தான் அவர்கள் மக்களிடம் சென்றடைய முடியும், அங்கிருந்து ஓட்டுகளையும் பெற முடியும். அதற்கான நடவடிக்கைகளை இளங்கோவன் எடுக்க போறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
2016 தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சின்னு சொல்கிறாரு.
இல்லை,
இந்த பிரச்சனைகளில் மாநில நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழக மக்கள் பிரச்சனைகளில் எந்த அளவுக்கு காங்கிரசினுடைய நடவடிக்கைகள் இருக்க போகிறது?
அணை கட்டக்கூடிய கர்நாடக அரசை போய் சந்திக்க போகிறாரா? ஏன்னா அங்கேயும் காங்கிரஸ் முதலமைச்சர் தான் இருக்கார், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் தான் முதலமைச்சராக இருக்கிறார் சித்தராமையா.
இருக்காரு.
அவரை போய் சந்திக்க போகிறாரா? தமிழகத்தினோட கோரிக்கைகளை அவர் வந்து சித்தராமையாவிடம் எடுத்துக்கூற போகிறாரா? நம்ம பார்ப்போம்.
பார்ப்போம்.
அடுத்ததாக ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, இந்த சமூக பாதுகாப்பு திட்டத்தில் போலி பயனாளிகளால் கூடுதல் நிதிச்சுமை, 20 லட்சம் பேருக்கு ஓய்வூதியம் ரத்தாக வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம். ம் ம்
வீடு வீடாக கணக்கெடுக்க வருவாய் நிர்வாகத்துறை உத்தரவு.
ஆமாம். அதாவது ஏறக்குறைய 35, அதாவது ஆதரவற்ற முதியோர், விதவைகள், ஊனமுற்றவர்களுக்கு அரசு வந்து உதவித்தொகை வழங்கி வருகிறது. ஏறக்குறைய சொல்கிறாங்க 35 லட்சம் பேர் இப்போ உதவித்தொகை பெற்று வருகிறார்கள். இதனால் நிதி சுமை அதிகமாகிறது. எனவே அது 15 லட்சமாக குறைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது இப்போ போலி ரேஷன் கார்டுகள் இந்த முதியோர் உதவித்தொகை பெறுவதிலும் போலிகள் புகுந்து விட்டார்கள்.
போலி ரேஷன் கார்டு, போலி வாக்காளர் அடையாள அட்டை போல் இதுலேயும் வந்து போலி வந்துருக்கு.
ஏனென்றால் அதனால தான் இப்போது வந்து 35 லட்சத்தை 15 லட்சமாக சுருக்க போகிறோம் என்றால் 20 லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் இவர்கள் அந்த முதல் அணி அந்த தகவல் எடுக்கும் போதே, அதாவது முதியோர் தொகை ஊதியத்தை உதவித்தொகை வழங்கும் போதே உரியவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு கொடுத்திருந்தால் இவ்வளோ இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதாவது அது கட்சிகள், அதாவது எல்லா இதற்குக்கெல்லாம் அந்த போலி ரேஷன் கார்டு இது இந்த போலிகளுக்கெல்லாம் காரணம் அந்தந்த கட்சிகள், அவர்களை வேண்டப்பட்டவர்களுக்கெல்லாம். இப்போது எனக்கு தெரிய ஒரு அதாவது ஆதரவற்றவர்கள் தான் முதியோர் தொகை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் பிள்ளைகள் இருக்கிற பெற்றோரே முதியோர் தொகை வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். நான் கூட அதை பார்த்து இடத்துல ஆச்சரியப்பட்டேன், எப்படி கொடுத்தாங்கன்னு சொல்லி. இது போன்றுதான் குறைபாடுகள் இப்போதுதான் விழித்து கொண்டிருக்கிறது அரசு. 35 லட்சம் என்பது அதிக நிதிச்சுமை ஆகிவிட்டதால் இப்போது வீடு வீடாக, அதாவது உதவித்தொகை பெறுகிறவர்கள் தகுதியானவர் தானா என்ற ஆய்வை இப்போ நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால்
அந்த ஆய்விலும் ஒரு நேர்மை இருக்க வேண்டும்.
அரசுக்கு நம்மளுடைய சார்பாக ஒரு வேண்டுகோள், அதாவது இந்த ஆய்வில் வந்து தகுதியானவர்களை விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் சில பேர் இப்போது அந்த உதவித்தொகையால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர் அல்லது ஆண் வாரிசுகளை இல்லாத பெற்றோர் இப்போது அதனால தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தகுதியானவர்களுக்கு அந்த உதவித்தொகை போய் சேரும்படி கணக்கீடு நடத்த வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை.
வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாத அளவுக்கு அவங்களுடைய பாதுகாப்பு அந்த கணக்கெடுப்பு புள்ளி விவரங்கள் இருக்க வேண்டும்.
ஆமாம்
அடுத்ததாக ஒரு செய்தி, நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம், நம்ம மேடையில் தொடர்ந்து பேசியிருக்கோம்.
ஆமாம்
அனைத்து பள்ளிகளிலும் தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிப்பறை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு.
ம் ஆமாம்
நீங்கள் வந்து கட்டி கொடுக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கிராமங்கள்லையும் நகரங்களை சார்ந்த மாநகரங்கள் இருக்கிறது, மாநகரங்களுக்கு பிறகு நகரங்கள் இருக்கிறது, நகரங்களுக்கு பிறகு பேரூராட்சிகள் இருக்கிறது. பேரூராட்சிகளில் கூட கழிப்பறை வசதிகள் பள்ளிக்கூடங்களில் இல்லை. பிறகு எப்படி நீங்கள் வந்து கிராமங்களில் இருக்க நம்ம எதிர்பார்க்க முடியும்?
ஆமாம்
ஆக நீங்கள் வந்து இப்போ அனைத்து பள்ளிகளிலும் சொல்கிற மாதிரி எல்லா பள்ளிகளுக்கும் இதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும்.
ம்
அத்தியாவசிய கடமைகளில் ஒன்றான தண்ணீர் வசதி, கழிவறை வசதி கண்டிப்பாக தேவை.
ஆமாம்.
அதாவது சொல்லியிருக்காங்க, கழிவறை மட்டும் கட்டினால் போது தண்ணீர் வசதியுடன் சேர்ந்த கழிவறை.
ஆமாம்.
ஏன்னா கழிவறை கட்டி போட்டோம், தண்ணீர் இல்லை என்றால் பயன்பாடற்று கிடக்கும். எனவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து ஏற்கனவே 37,000க்கு மேற்பட்ட பள்ளிகள் இருக்கின்றன.
ம்
அதில் 4,000க்கு மேற்பட்ட பள்ளிகளில் கழிவறை இல்லை. அதாவது கழிவறை தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிவறை இல்லை, குடிநீர் வசதியும் இல்லை. நாம் வந்து கல்வித்தரத்தை உயர்த்த மேம்பட பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம்.
ம்
மாணவர்கள் கல்வியின் தரத்தை உயர்த்துவதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் நிறைய பள்ளிகள் இல்லாத பெரிய குறை. அதாவது அதை அங்கு சிந்தித்து பார்த்தால் அந்த மாணவர்கள் அவசரத்துக்கு எங்கு செல்வார்கள், மாணவிகள் எங்கு செல்வார்கள், குடிநீருக்கு என்ன செய்வார்கள் என்றெல்லாம் நினைத்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவருடைய அவருடைய அவல நிலை தான், அது ஒரு அவலமான நிலை தான்.
ம்
எனவே இந்த நிலையை போக்க வேண்டும். கண்டிப்பாக எல்லா பள்ளிகளிலும் தண்ணீருடன் கூடிய கழிவறை வசதியும் பாதுகாக்கப்பட்ட குடிநீரையும் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது,
ம் பார்ப்போம். ஏன்னா நம்ம தொடர்ந்து பேசுகிறோம்,
என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்று 6 வாரத்துக்குள் எங்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் சொல்கிறது.
தகவல் அடிக்கணும்.
எனவே இதில் அரசு வந்து ஒரு இடுக்கு பிடி போட்ட மாதிரி போட்டிருக்கிறது. அப்போ 6 மாதத்துக்கு பிறகு அவர்கள் அந்த 6 வாரத்துக்கு பிறகு நாங்கள் இந்தந்த நடவடிக்கை எடுக்க போகிறோம் என்று சொல்ல போகிறார்கள். ஆனால் அவர்கள் கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததோடு நின்று விடக்கூடாது. எவர்களே இவர்கள் கொடுக்கும் புள்ளிவிவரை பார்த்து பார்த்து நீதிமன்றம் திருப்தி அடையலாம்.
ம்
ஆனால் நீதிமன்றம் திருப்தி அடைந்து விட்டது என்று ஒதுங்கி விடாமல் அரசு, இது ஒரு அடிப்படை தேவை, இந்த தேவையை மாணவர்கள் நலன் கருதி அரசு எடுக்க வேண்டும். இதுதான் நமது.
அடுத்த ஒரு செய்தி சர்ச்சை. கேவி கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சமஸ்கிருத கட்டாயம் என்ற உத்தரவால் 70,000 மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கல்வியாளர்கள் புகார்.
ஆமாம்
நம்மளுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி அவர்கள் இந்த ஒரு உத்தரவை வந்து போட்டிருக்காங்க. எல்லா பள்ளிகள்லையும் இந்த கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில் வந்து சமஸ்கிருதம் கட்டாயம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம் இந்த மொழிகளில் கட்டாயமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த இதுதான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழும்பி இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் பாஜக ஆட்சிக்கு வந்த உடனேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கொள்கையில் அவங்க அப்படியே அழகாக தெளிவாக இருக்காங்க.
அதாவது இதைத்தான் வந்து மதசார்பற்ற மக்கள், அதாவது பொது மக்கள் சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டது. எப்படின்னா, பாரதிய ஜனதா வந்தால் அது தனது சாயத்தை எல்லா இடத்திலும் பூசுறதுக்கு முயற்சிக்கும் என்ற அச்ச உணர்வு முன்னாலே இருந்தது.
ம்
ஆனால் அதை மக்கள் எப்படி அச்சப்பட்டார்களோ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்ததும் சம்ஸ்கிருத வாரம் கொண்டாடுங்கள் என்று சொன்னார்கள். மாதிரி அதுக்கு ஒரு ஆசிரியர் ராஜ் உற்சவ் விழாவாக கொண்டாட வேண்டும்,
ம் ஆசிரியர் தினம் என்றதே ஒரு வாயிலே நுழையாத ஒரு பெயரால் அறிவிக்கப்பட்டது.
பெயராக கொண்டாட வேண்டும் சொன்னார்கள். அலுவலக மொழியாக இந்தி என்று கொண்டு வந்தார்கள். இப்படி அதாவது நான் மக்கள் எதிர்பார்த்தது பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தது விலைவாசி குறையும், மக்கள் நல திட்டங்களில் வந்து சேரும் என்று எதிர்பார்த்தார்கள். மோடி அவர்கள் சொன்னது போல வெளிநாடு வங்கிகளின் மொழி பதுக்கி வைத்துள்ள கருப்பு பணம்லாம் நமது வீடு வந்து சேரும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அங்கே
இன்றைக்கு கூட அந்த ஆசியன் உச்சி மாநாட்டில் கூட பேசியிருக்கார். சற்று முன் வந்த செய்தி, கருப்பு பணத்தை மீட்க வெளிநாட்டு வங்கிகள்லாம் உதவி செய்யணும்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆமாம்
அழகாக இந்த மாதிரி கொள்கைகள்லாம் அது உங்க தொடர்ந்து வந்தாலும் நீங்கள் சொல்கிறது போல் பாஜக என்பது இந்த மாநில அரசுகளுக்கான அதிகாரங்களை ஒழித்துவிட்டு மாநில மொழிகளை அழித்துவிட்டு இந்தியா முழுவதும் இந்தியை பரப்புவதற்கான நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அதனை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதமாக அவங்களுடைய அந்த கொள்கையில் சமஸ்கிருதமும் மிக முக்கியமானது போல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சமஸ்கிருதத்தை எல்லா பள்ளிகளிலும் படிக்கணும், கேந்திர வித்தியாலயம் எல்லா பள்ளிகளிலும் நீங்கள் செய்யணும், கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கொள்கையை கொஞ்சம் கூட புரளாமல் மோடி அவர்கள் அப்படியே அழகாக போயிட்டுருக்காரு. அதில்
அதாவது இப்போ மத்திய அரசு வந்து கேந்திர வித்யாலயாவில் வந்து இப்போ வந்து முதல் மொழி ஆங்கிலம், அடுத்து ஹிந்தி, அதுக்கு பிறகு ஜெர்மனி மொழி கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஜெர்மனியில் வேலை வாய்ப்பு வெளிநாடு போகிறக்காக கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதைத்தான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த மனிதவள மேம்பாட்டுத்துறை தான் இந்த இதை பண்ணி கொண்டு இருக்கிறது. இரானியா அவங்க ஸ்மிருதி இரானி அவர்கள் இந்த அமைச்சர்கள் ஒரு விசுவாசத்தின் காரணமாகவோ அல்லது அதனுடைய பற்று காரணமாகவோ அவர்கள் எடுத்து வரும் நடவடிக்கைகள் எல்லாமே இப்படி தான் இருக்கிறது.
ஸ்மிருதி இரானி அவர்கள்
அதனால அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதாவது ஜெர்மனி மொழிக்கு பதிலாக இனிமேல் வந்து சமஸ்கிருதம், அப்போ ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம் என்று புகுத்த வருகிறார்கள்.
சமஸ்கிருதம்.
இதனால் வந்து ஏற்கனவே, ஏன்னா இப்போது படித்து கொண்டு இருப்பவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஏற்கனவே அவர் ஜெர்மனி மொழி படித்து கொண்டு இருக்கிறவன் திடீர்னு சமஸ்கிருதத்தை படி என்றால் அவனுடைய பாதிப்பு ஏற்படும். இதை வந்து தொடக்கத்தில் அதாவது கொண்டு வர வேண்டும்னாலும் அடிப்படையிலிருந்து கொண்டு வர வேண்டும், அது கொண்டு வேண்டும். இன்னும் சொல்லிக் கொண்டிருக்க உலக மக்களெல்லாம் இந்திய மொழியை படிக்க விரும்புகிறார்கள், மொழியை பரப்ப போகிறோன்னு சொல்லுகிறார்கள். இதுவே இந்த நடவடிக்கைகள் பாரதிய ஜனதா ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதுதான் பொதுமக்கள் கருத்து.
ஆக மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து மக்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் பாஜக கொண்டு வந்தார்கள். மத்தியில் மிகப்பெரிய பலத்தோடு ஆட்சி அமைச்சிருக்கிற பாஜக அவர்கள் மாநில மொழிகளுக்கும் அந்தந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமே தவிர இது போன்ற தன்னுடைய கொள்கைகளையும் ஆட்சியில் புகுத்த வேண்டும் என்பது வந்து மக்கள் மீதில் மிகப்பெரிய அதிருப்தியை தான் கிளப்பும். நேர்களே, இன்றைய செய்தித்தாள்களில் வந்திருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களில் விவாதித்தோம். நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.